கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்து சாமல்பட்டி ரயில்வே தரைப்பாலத்தில் தனியார் பேருந்தும் அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் ஐம்பது பேர் காயமடைந்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜாராமிடம் கேட்டு பெறலாம். ராஜாராம், விவர விவரங்களை பதிவு பண்ணுங்க. விபத்துக்கான காரணம் என்ன? தற்போதைய நிலவரம் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சாமல்பட்டி ரயில்வே தரைப்பாலத்தில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நான்கு சக்கரம் இருசக்கர வாகனங்கள் தினந்தோறும் சென்று வருகின்றன. இந்த வழியில் பெங்களூர் முதல் ஓசூர், கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, செங்கம், திருவண்ணாமலை வழியாக பொதுமக்கள் பயணம் செய்யும் இந்த வழியில் இந்த மேம்பாலத்தின் தரைசாலையை மிகவும் பழுதடைந்து மோசமான நிலையில் இருந்து வருகிறது. மேலும் எப்பொழுதும் இந்த சாலையில் தண்ணீர் தேங்கிக் கொண்டு இருக்கும். இந்த சாலையில் இப்பொழுது கிருஷ்ணகிரியில் இருந்து ஊத்தங்கரை நோக்கி வந்த தனியார் பேருந்தும் திருவண்ணாமலையில் இருந்து ஓசூர் நோக்கி சென்ற அரசு பேருந்தும் குண்டும் குழியுமான சாலையில் நிலை தடுமாறி மோதி விபத்தில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலத்தம் காயமடைந்து ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு ஊத்தங்கரை அரசு மருத்துவ அரசு மருத்துவமனைக்கு தற்போது அனுப்பி வருகின்றனர். மேலும் தனியார் பேருந்தின் டிரைவர் அவர்களை மீட்கும் பணியில் போலீசார் மற்றும் பொதுமக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விபத்தில் அதிகமானவருக்கு பல், கை, கால் உடைந்து உள்ளது. இது சம்பந்தமாக இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கூறுகையில், இந்த தரைப்பாலத்தில் இரவு பகல் முழுவதும் இருட்டாக இருக்கும். மேலும் தரைப்பால பகுதியில் குண்டும் குழியுமான சாலைகள் இருப்பதால் தினந்தோறும் அதிக விபத்துகள் ஏற்படுவதாக குற்றம் குற்றம் சுமத்துகின்றனர். ஆகையால் கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகம் பழுதடைந்த சாலையை சீரமைத்து முறையாக போக்குவரத்து வழிமுறைகளை நெறி நெறிப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
தனியார் பேருந்தும் அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் ஐம்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜாராம்.